வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். மாணவர்களின் கல்வி மேம்பாட்டிற்கு விசேட கொடுப்பனவு அரசாங்கம் அறிவிப்பு. அஸ்வசும கொடுப்பனவு திட்டத்தில் திருத்தம் அமைச்சரவை அனுமதி. இறக்குமதி கட்டுப்பாட்டு அனுமதி பத்திரமின்றி அரிசியை இறக்குமதி செய்ய அங்கீகாரம். இஸ்ரேலின் பள்ளிவாசல்களில் ஒலிபெருக்கி பயன்படுத்த அரசாங்கம் தடை. இனி விரிவான செய்திகள். அஸ்வசும நலம்புரி நன்மைகள் கொடுப்பனவு திட்டத்தில் திருத்தங்களை மேற்கொள்வதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. அஸ்வசும கொடுப்பனவு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை முதலாம் தேதியிலிருந்து நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜூலை முதலாம் தேதி முதல் மீள திருத்தப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. பயனாளி குடும்பங்களுக்கு நாலு வகையான சமூக பிரிவின் கீழ் கொடுப்பனவு வழங்கப்படுகிறது. இந்த நிலையில் வாழ்க்கை செலவுடன் ஒப்பிடுகையில் தற்போது வழங்கப்படும் தொகை போதுமானதல்ல என கருத்து முன்வைக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய அஸ்வசம கொடுப்பனவு முறையில் திருத்தம் மேற்கொள்வதற்கு நிதியமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. வறிய சமூக பிரிவுகளில் உள்ளவர்களுக்கான கொடுப்பனவை எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாவிலிருந்து பத்தாயிரம் ரூபாவாக அதிகரிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மிகவும் வறிய சமூக பிரிவுக்கு உட்பட்டவர்களுக்கான கொடுப்பனவை பதினாயிரம் ரூபாவிலிருந்து பதினேழாயிரத்தி ஐநூறு ரூபாவாக அதிகரிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய இந்த திருத்தப்பட்ட அஸ்வசும திட்டத்தை நாடாளுமன்றினால் அங்கீகரிக்கப்படும் நாளிலிருந்து நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. அதே நேரம் நிலையற்றவர்கள் என்ற சமூக பிரிவுக்கு உட்பட்டவர்களுக்கான நலம்புரி கொடுப்பனவை அடுத்த வருடம் மார்ச் முப்பத்தி ஓராம் தேதி வரை நீடிக்கவும், ஆபத்துக்கு உட்பட்டவர்கள் என்ற பிரிவில் உள்ளவர்களுக்கான கொடுப்பனவை அடுத்த வருடம் டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதி வரை நீடிப்பதற்கும் அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. இறக்குமதி கட்டுப்பாட்டு அனுமதி பத்திரமின்றி அரிசியை இறக்குமதி செய்வதற்காக அனுமதி வழங்குவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. அமைச்சரவை கூட்டத்தில் இதற்கான அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். சந்தையில் தற்போது நாட்டரிசி மற்றும் ஏனைய அரிசி வகைகளுக்கு நிலவுகின்ற பற்றாக்குறை மற்றும் கடுமழையினால் நெற்செய்கைக்கு ஏற்பட்டுள்ள சேதம் ஆகியவற்றை கருத்தில் கொண்டு அரிசி இறக்குமதிக்கான கட்டுப்பாட்டுகளை நீக்குவது பொருத்தமானது என இனங்காணப்பட்டுள்ளது. அதற்கமைய உடன் அமலாகும் வகையில் எதிர்வரும் இருபதாம் தேதி வரை இறக்குமதி கட்டுப்பாட்டு அனுமதி பத்திரமின்றி அரிசியை இறக்குமதி செய்வதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார்.
விசேட தேவையுடைய மற்றும் ஏழ்மை நிலையில் உள்ள மாணவர்களுக்கு பாடசாலை புத்தகங்களை கொள்வனவு செய்வதற்கு ஆறாயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. அடுத்த பாடசாலை தவணையிலிருந்து இந்த முடிவு அமலுக்கு வர உள்ளது. பிரதமரால் முன்வைக்கப்பட்ட அமைச்சரவை பிரேரணைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இதேவேளை பாதிக்கப்படக்கூடிய நபர்களுக்கான அஸ்வசம கொடுப்பனவை இரண்டு கட்டங்களாக நீடிப்பதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளதாகவும் அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். இஸ்ரேல் நாட்டின் உள்ள பள்ளிவாசல்களில் ஒலிபெருக்கிகளை பயன்படுத்த தடை விதிக்குமாறு அந்நாட்டின் தேசிய பாதுகாப்பு அமைச்சர் இதாமர் பென் இக்வீர் காவல்துறைக்கு அறிவுறுத்தியுள்ளார். மேலும் பள்ளிவாசல்களில் பயன்படுத்தப்படும் ஒலிபெருக்கிகளை பறிமுதல் செய்ய வேண்டும் என்ற தடையை மீறி ஒலிபெருக்கிகள் பயன்படும் பள்ளிவாசல்களுக்கு அபராதம் விதிக்கப்படும் என்றும் காவல்துறையினருக்கு அமைச்சர் உத்தரவிட்டுள்ளார். இது தொடர்பாக தமது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள அமைச்சர் இதாமர் பென் இக்வீர், பள்ளிவாசல்களில் இருந்து வரும் சத்தம் இஸ்ரேல் மக்களுக்கு ஆபத்தாக மாறியுள்ளது. பெரும்பாலான மேற்கத்திய நாடுகளும் சில அரபு நாடுகளும் கூட ஒலிபெருக்கி சத்தம் தொடர்பான விடயத்தில் பல சட்டங்களை இயற்றியுள்ளனர் என்று பதிவிட்டுள்ளார். இஸ்ரேல் அரசாங்கத்தின் இந்த உத்தரவுக்கு அந்நாட்டின் எதிர்க்கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.